வணக்கம். நீங்கள் BSNLக்கு மாற விரும்பினா தயவுசெய்து இந்த வீடியோவை கொஞ்சம் முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாறுங்க. ஏன்னா BSNL இன்றைய நிலமையில எந்த அளவு சேவை கொடுக்குறாங்க அப்படின்றத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க. நானும் பார்த்தீங்கன்னா BSNL okay நம்ம மாறலாம் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் லாஸ்ட்டு வாரம் மாறினேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை வந்து அவங்க கொடுத்தாங்க. எனக்கு என்ன ஆச்சுன்னா கரெக்டாக நான் மாறி ஒரு 5 நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்கமிங் அவுட் கோயிங்கே அவங்க கொடுக்கல. ஃபஸ்ட்டு ரீசார்ஜே அவங்க 5 நாள் பண்ணலை. லாஸ்ட்டாக நானே தான் எனக்கு ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கினேன். அவங்க ஆனால் என்கிட்ட பேமெண்ட் வாங்கிட்டாங்க. இதில் கஸ்டமர் கேரோ யாருமே இதில் சப்போர்ட்டே பண்ணலை. நானும் பார்த்தீங்கன்னா மற்ற நெட்வொர்க் வந்து இப்போ விலையை அதிகமாக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறையா ஒரு வீடியோ பார்த்துட்டு போய் நான் வந்து சேஞ்ச் பண்ணேன். பார்த்தீங்கன்னா 11ஆந்தேதி ஜூலை 11 ஈவினிங் ஒரு 5:30 மணிக்கு வந்து BSNL ஆஃபீஸுக்கு போனேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் ஆஃபீஸ் க்ளோஸ் சார், நீங்கள் நாளைக்கு காலைல 10 மணிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் 12ஆந்தேதி காலையில் 10 மணிக்கெலாம் போனேன். ஆனால் 10 மணிக்கு அங்கே யாருமே இல்லை. வெறும் ஒரு 4 பேர் என்ன மாதிரியே சிம்மு வந்து MNP மாறுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் வெயிட் பண்ணோம். ஒரு 10:20க்காக வந்தாங்க. அப்புறமா ஒரு 10:30க்கு எங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாருக்கும் ஒரு 4 பேருக்கு மாற்றி கொடுத்தாங்க. மாற்றி கொடுத்ததுக்கப்புறம் ஃபைனலாக அங்கேருந்து கிளம்புனோம். கிளம்புறதுக்கு முன்னாடி தெளிவாக கேட்டோம், சரி அன்றைக்கி சார் ஆக்டிவேட் ஆகும்னா 16ஆந்தேதி ஆக்டிவேட் ஆகும், நீங்கள் சிம்மை போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜ் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதே போல் எனக்கு 16ஆந்தேதி நைட்டு 10 மணிக்கு என்னுடைய பழைய நெட்வொர்க் டவர் கட் ஆகிடுச்சி. நானும் என்னுடைய புது BSNL சிம்மை எடுத்து போட்டேன். எனக்கு டவர் கிடச்சிது. டவர் மட்டும்தான் கிடச்சிது அன்றைக்கி. 2G tower மட்டும்தான் கிடச்சிது. அடுத்த நாள் வெயிட் பண்ணேன். 17ஆந்தேதி அன்றைக்கும் எனக்கு எதுவுமே ஆக்டிவேட் ஆகலை, எதுவும் ஆகலை. கஸ்டமர் கேரை கேட்டால் வெயிட் பண்ணுங்கள் சார், வெயிட் பண்ணுங்கள் சார்னு சொன்னாங்க. எதுவுமே இல்லை. நானும் வெயிட் பண்ண வெயிட் பண்ண 21ஆந்தேதி வரைக்குமே வெயிட் பண்ணேன். எதுவுமே ஆகலை. டவர் மட்டும்தான் கிடைக்கிது. ஃபைனலாக நான் பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருந்தேன். வேலை சம்மந்தமாக வெளியூருக்கு போயிட்டேன். அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா 17ஆந்தேதியே என்னுடைய ஃப்ரெண்டு அந்த ஆஃபீஸுக்கு போக சொன்னேன். அங்கே பார்த்தீங்கன்னா 17ஆந்தேதி புதன்கிழமை லீவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 21ஆந்தேதி, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஃபைனலாக நான் இன்றைக்கி தான் நான் என்னுடைய சிம்முக்கு நான் யாரோ மூலியமாக ஃப்ரெண்டுக்கிட்ட காசு கொடுத்து அப்படி தான் ரீசார்ஜ் பண்ண வேண்டிய நிலமை ஆச்சு. அது வரைக்கும் இந்த 5 நாளாக எனக்கு இன்கமிங் வரல, அவுட் கோயிங் வரல, SMS வரல. எனக்கு யார் கால் பண்ணாலுமோ இல்லை நான் அவங்களுக்கு கால் பண்ணாலுமோ ரீசார்ஜ் பண்ணலன்னு சொல்லலை. வெறும் 2 செகண்டுக்கு அப்புறம் டிக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டு கட் ஆகிடுது.
ரொம்ப ஒரு மோசமான சேவையை தான் கொடுக்குறாங்க. என்னால் பார்த்தீங்கன்னா என்னோடய இப்போ இன்டர்நெட் பேங்கிங் ஆப்பை ஓப்பன் பண்ண முடியல. ஏன்னா என்னுடைய பழைய சிம்மு இல்லாததால், என்னுடைய சிம்மு பழைய சிம்மை ரிமூவ் பண்ணதால் என்னுடைய கூகுள் பே, பேடிஎம் எதுவுமே ஒர்க் ஆகலை. நடுவில் நான் என்னுடைய ஃப்ரெண்டு மொபைல்லேருந்து 2-3 டைமு BSNL customer கேரை கேட்டால் அவங்க வந்து சார் நீங்கள் எங்கே சிம்மு வாங்கினீங்களோ அங்கே போய் கேட்டுங்க அப்படின்னாங்க. சார் நான் சிம்மு கடலூர் ஆஃபீஸில் வாங்கினேன், நான் இப்போ வந்து வெளியூர் சென்னைக்கு இப்போ வேலைக்கு வந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் அங்கே மட்டும்தான் போய் கேட்க முடியும், இதுக்கும் கஸ்டமர் கேருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கம்ப்ளைண்ட் எடுத்துக்க சொன்னோம், அப்போயுமே அவங்க கம்ப்ளைண்ட்லாம் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த நிலமையில் யாராவது நீங்கள் ஒரு மெயின் சிம் ஒரே ஒரு சிம்மு தான் வச்சுக்கிறீங்க அப்படின்னா தயவுசெய்து BSNLக்கு மாறினீங்கன்னா உங்களுடைய எந்த அளவு நீங்கள் கஷ்டப்படணும் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிங்க. இதுவே நீங்கள் BSNL sim மாறணுன்னா ஒரு வீட்டில் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற சிம்மு நீங்கள் ஒரு செகண்டரியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா மாற்றிக்கிங்க. ஏன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 2G tower மட்டும்தான் கிடைக்குது. 3G கூட எங்கன்னா வெளியில் போனால் மட்டும்தான் கிடைக்குது. அதுவும் அந்தளவு ஸ்பீடு இல்லை, இன்டர்நெட் ரொம்ப மோசம். 4G 5Gலாம் இல்லை. நீங்கள் போய்ட்டு ஒரு யூபிஐயில் கடையில் வந்து பொருள் வாங்கிட்டு யூபிஐயில் பேமெண்ட் பண்ணணும், ஒரு பெட்ரோல் பங்க்கில் அந்தமாரி பண்ணணுன்னா நீங்கள் BSNL வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏடிஎம்மில் காசு எடுக்கும்போது OTP வந்ததுன்னா அதை கூட என்ட்ரு பண்ண முடியாது, அந்தளவு தான் இருக்கும். நீங்கள் இந்த சிம்மை வச்சு நீங்கள் நெட்டு யூஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். வேணா நான் BSNL குறை சொல்கிறேன்னு இல்லை, இதான் இன்னைய சூழ்நிலை. BSNL கம்மியாக இருக்குது அப்படின்னு அங்கே போனீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இன்றைய நிலமையில இன்டர்நெட் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. எங்கே போனாலும் இப்போ OTP கேட்பாங்க. எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸு எது பண்ணாலும் உங்கள் OTP இல்லாமல் பண்ண முடியாது. OTP வரத்துக்கோ இல்லை நீங்கள் போய்ட்டு ஒரு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணாலும் ஒர்க் ஆகாது, யூடியூப் பார்க்கணுன்னாலும் ஒர்க் ஆகாது. 2G மட்டும்தான், 2Gயில் வெறும் ஃபோன் மட்டும்தான் பேச முடியும், அந்த அளவு தான் இருக்குது. ஆனால் சிம்மு எனக்கு கொடுத்து 5G sim அப்படின்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃப்யூச்சரில் வரும்னு சொல்லியிருக்காங்க. 2024க்குள்ளே இந்த வருஷம் இறுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 4G வந்துடும், 2025 இறுதிக்குள்ளே 5G வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம 4G 5G வந்தால் வேணால் அப்போ மாறி நம்ம மெயின் சிம்மை மாற்றி ட்ரை பண்ணி பார்க்கலாம். தயவுசெய்து இப்போதைக்கு எல்லோரும் உங்களோட மெயின் சிம்மை மாற்றி நீங்கள் கஷ்டப்படாதீங்க. வேணால் உங்களுக்கு ஆப்ஷனலாக வேறு சிம்மு இருந்தது, வீட்டில் பேரண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, இல்லை ஒரு ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற சிம்மாக இருந்தால் மாற்றிக்கிங்க. இது என்னுடைய ஒரு நல்ல அட்வைஸாக எடுத்துக்கங்க. நான் வந்து BSNL குறை சொல்ல, அவங்களுடைய சேவை இந்த அளவு தான் இருக்குது. நீங்கள் வேணால் இந்த ஆடியோவை அடுத்து கேளுங்க. நான் கஸ்டமர் கேர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்ட்டு யாரை கேட்டாலுமே இது எதுவுமே நீங்கள் எங்கே சிம்மு வாங்குறீங்களோ அங்கே போய் கேளுங்கன்றாங்க. ஏன்னா நான் ஒரு ரீட்டைலர்கிட்ட வாங்கலை, BSNLுடைய ஆஃபீஸில் மட்டும்தான் சிம்மே விற்கிறாங்க. BSNL ஆஃபீஸில் தான் நான் போய் இந்த சிம்மை வாங்கினேன். அதுக்கே வந்து அவங்க பதில் சொல்ல மாட்றாங்க. FRCயோடு சேர்த்து தான் நான் வந்து பே பண்ணேன்.
ஆனால் எஃப்ஆர்சி அவங்க ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, வெளியே எங்கன்னா பண்ணியிருப்பேன். ரெண்டாவது இன்னொன்று என்னன்னா, வெளியிலையும் ரீட்டைல் ஸ்டோரில் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. என்கிட்ட BSNL type இல்லை, அதனால் ரீசார்ஜ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. எஃப்ஆர்சியை கூகுள் பேவெல்லாம் பண்ணால் ஆகவே மாட்டுது. ஃபைனலாக நாங்கள் வந்து BSNLோடைய வெப்சைட்டில் ட்ரை பண்ணோம், ஆகுதா அப்படின்ட்டு. BSNL வெப்சைட்டில் இன்றைக்கி 21ஆந்தேதி காலையில் ட்ரை பண்ணும்போது எஃப்ஆர்சி ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்னும் எத்தனை நாள் எனக்கு இன்கமிங் வராமல் அவுட் கோயிங் வராமல் எஸ்எம்எஸ் பண்ண முடியாமல் இருந்திருக்க முடியும் அப்படின்னு தெரில. நான் இப்போ வெளியூரில் வேலைக்கு வந்திருக்கேன். இன்னும் 2-3 நாளுக்கு அப்புறம் தான் என்னோடய சொந்த ஊருக்கு போக முடியும். அதுவும் போனாலும் லீவு போட்டு போக முடியுமா BSNL ஆஃபீஸுக்கு அப்படின்றது தெரியல. ஏன்னா அங்கே போனால் ஒரு 2 மணி நேரம் ஆகுது. அதுவும் 10:30 மணிக்கு வராங்க. இந்த நிலமையில எப்படி நீ BSNL வந்து நிறைய பேர் வாங்க போகிறீங்க அப்படின்றது தெரில. BSNLும் ஒரு ரீட்டைலர் ஸ்டோரில் MNP கொடுத்தா நல்லாயிருக்கும், அதேமாரி ரீசார்ஜ் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். கஸ்டமருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஏற்படுத்துது, நீங்கள் கம்ப்ளைண்ட் எடுங்கன்னா கம்ப்ளைண்ட்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு கஸ்டமர் கேரில் சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு வச்சிடுறாங்க. இந்த ஆடியோவை அடுத்த வர ஆடியோவை வேணால் கேட்டு பாருங்கள், இப்படி உங்களுக்கு என்னுடைய அனுபவம் இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு BSNL நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மாறிக்கிங்க. ஏன்னா இது யாரையும் நாங்கள் வந்து மாறக்கூடாது அப்படின்னு சொல்லலை, சரிங்களா? ஏன்னா அதுக்கு எனக்கு உரிமை கிடையாது. ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்கிறேன். அதை நீங்கள் கேட்டு நீங்கள் எப்படின்ட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் BSNLக்கு நீங்கள் மாறணும் அப்படின்றதுக்கு முன்னாடி ஒன்று தெரிஞ்சுக்கிங்க. ஒருவேளை நீங்கள் BSNLக்கு மாறிட்டு நல்லா இல்லை அப்படின்னு திரும்ப பழைய நெட்வொர்க்கோ இல்லை வேறு நெட்வொர்க்கோ மாறணும் அப்படின்னா 90 நாள், அதாவது 3 மாதம் வரைக்கும் நீங்கள் திரும்ப வேறு நெட்வொர்க் மாற முடியாது. BSNLலே 3 மாதம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் திரும்ப நீங்கள் வந்து MNP மாற முடியும். இது வந்து கவர்மெண்ட்டோடைய ரூல்ஸு, இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த இடத்துல நான் இன்னும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். BSNLோட FTTH நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணுறேன், அது நல்லா இருக்குது. கம்பேர் பண்ணும்போது மற்ற எல்லா நெட்வொர்க்கை விட எல்லா இடத்துலையுமே நல்ல சேவை, கிராமத்தில் கூட நல்ல ஸ்பீடு இருக்குது. அந்தமாரி ஒரு நல்லா இருக்கிற சேவையை நாங்கள் பாராட்டுறோம். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் மோசமாக இருக்கிற சேவையும் நம்ம இந்த இடத்துல சொல்லி ஆகணும். அதனால் மட்டும்தான் அந்த வீடியோ. மற்றபடி இது எந்த நெட்வொர்க் மூலியமாகவும் நான் வந்து போடலை. என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமே இந்த வீடியோ. என்னை யாருன்னா கான்டாக்ட் பண்ணணுன்னா கீழே மெயில் ஐடி இருக்கும், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.